சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு பதிப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. மிக அற்புதமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் ஒரு இது குற இப்போ நடந்த விஷயம் இல்லை, ஒரு ஒரு வருஷமா என்னோட சேர்ந்து நடந்த ஒரு போராட்டம் இப்போ தீர்வுக்கு வந்திருக்காது. அவங்க வாயாலேயே நீங்க சொல்றதை கேட்கலாம், அது தீர்வுக்கு வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோனுடைய ஃபுல் சாராம்சம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ. இன்னைக்கு வீடியோ பாத்தீங்களா, நடந்த உண்மைகள் ஒரு வருட காலமாக என்னோடு நடந்து கொண்டிருக்கும் என் உணர்வுகளை, என் உணர்ச்சிகளை தூண்டி என் ஐயனோட என்னோட மிக ஐக்கியமாக செய்து ஐயனோட போராடி ஒரு சகோதரிக்காக நான் பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயம் விஷயம்தான் இந்த ஒரு வீடியோவினுடைய சாராம்சம். அதனால உங்களுக்கு இந்த அற்புதமான வீடியோ உங்களுக்கு ப்ரூஃபோட போடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். சரிங்களா? கோவையை சேர்ந்த சுதா சகோதரிகள் ஒரு நாலு பேரு, சரிங்களா? நாலு பேரு ஒரு சகோதரிகள், அக்கா தங்கச்சி இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு அற்புதமா வர்ற இந்த நிமிஷம் என்ன, இந்த செகண்ட் எப்பயும் அவங்க நல்லா இருக்கணும் ஐயன்ட்ட நான் வேண்டுறேன். சென்ற லாஸ்ட்ல நம்ம போன கும்பாபிஷேகத்துக்கு இடும்பன் மலையில சந்திச்சு அவங்க சகோதரிக்கு ரேவதி அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அதை என்கிட்ட ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பாக எனக்கு போன் பண்றாங்க. ஒவ்வொரு சகோதரியும் மாறி மாறி நாலு பேரும் தொடர்ந்து என்கிட்ட போன் பண்றாங்க. எப்படி அழுதுகிட்டே போன் பண்றாங்க. யாரும் நார்மலா பேசல, அழுதுகிட்டே பேசிட்டு இருந்தாங்க, அழுதுகிட்டே பேசிட்டு இருந்தாங்க. இரவு பகல் எப்பயும் பாக்குறது இல்லை. நானும் என்னோட தங்கைகளுக்கு ஏற்பட்டதாகவே நினைச்சு அதை இறைவனிடம் வேண்டிட்டு இருந்தேன். ரேவதி அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணுக்கு தான் பிரச்சனையே, சரிங்களா? ரேவதி தன்னால் அதாவது இயற்கையா உட்கார முடியாது, கீழே உட்கார்ந்தா எரியும், சரிங்களா? மர்ம உறுப்புகளில் எரியும், உட்கார்ந்தா ரொம்ப சிரமம். ஒரு வேலை செய்ய முடியாது, வெட்டி செய்ய முடியாது, ஒரு பஸ்ல உட்கார்ந்து போக முடியாது, ஒரு கார்ல உட்கார்ந்து போக முடியாது, அவ்வளவு ஒரு கஷ்டம். கணவரும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட், ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா ஏறி இறங்கியாச்சு, சித்தா அது ஆயுர்வேதம், எவ்வளவு விஷயங்கள். காத்து கருப்பு இருக்கா அதையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் ஆகல. ஆனால் அவங்களுக்குரிய அந்த பிரச்சனை தீரவில்லை. அதை நோய் நம்ம சிஸ்டர் நோய் அல்லாது ஏதோ ஒரு பாதிப்புன்னு வச்சு கர்மாவினுடைய பாதிப்பாகவே இருக்கலாம். நான் அப்படித்தான் அதை நினைக்கிறேன். என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் இது பண்ணிட்டே இருந்தேன். இடையில கோம்பைக்காடு கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்தாங்க, கோம்பைக்காடுக்கு வந்திருந்தாங்க. பிரம்ம தீர்த்தத்தை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். நம்ம ஜீவ சமாதியில போய் ஐயன் மோகன் ஐயா கிட்ட விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்கன்னு சொன்னேன். அதையும் வாங்கி பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. தன் கணவனோடு பஸ்ஸில் ஏறி அமர்ந்து கோம்பைக்காடுக்கு வந்திருந்தாங்க. ஆனால் முழுமையாக தீர்வு கிடைக்கவில்லை. சர்க்குரு வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது. இப்போ ஜஸ்ட் இப்போ நம்ம இடும்பன் மலையில கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா, அன்னைக்கு அவங்கள வர சொல்லியிருந்தேன், வந்திருந்தாங்க. மஞ்சள் சேலை உடுத்தி வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயனுக்கு அபிஷேகம் செய்த மஞ்சள் நீர் எல்லா நீர்லையும் உட்கார வச்சோம். உட்காருங்க கீழே அப்படின்னு. ஏன்னால் அந்த எரி எரியிறது அப்படியே வந்த ஒரு மிளகாயை அரைத்து தன்னுடைய பின்பக்கம் பூசிக்கிட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குங்கிறது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அதை விட பன்மடங்கு அந்த பெண்ணுக்கு இருந்தது. ஐம்பது சதவீதம் குறைந்தது. எப்படி என்றால் தன் சகோதரிகளினுடைய உதவியாலும் சத்குருவினுடைய கருணையாலும் ஐம்பது சதவீதம் குறைஞ்சிட்டே வந்தது. கர்மா குறைய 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 நாட்கள் வேண்டும். அதை சுதா அவர்கள் உணர்ந்திருந்தார்கள், உணர்ந்து கொண்டார்கள். அந்த பொண்ணு உணர்ந்துக்கிருச்சு, ஆமாண்ணா நமக்கு என் சகோதரிக்குரிய கர்மா தீர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமான பொறுமையா இருக்கணும், ஐயன் நிச்சயமாக என்னுடைய சகோதரியை சரி செய்வார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து இடும்பன் மலை கணக்கன்பட்டி அத்தனையும் சுத்தி வந்தது. இறுதியாக நம்மளுடைய இடும்பன் மலையில அன்னைக்கு ஐயனுக்கு நடந்த கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டு அவங்க சகோதரி சுதாவும் பேசியிருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அங்க உட்கார வச்சோம். இப்போ ஒரு இரண்டு நாளைக்கு முன்பாக என் சகோதரி பிரியாவினுடைய கனவுல வந்த ஐயன் அது அவளுக்கு, ஆனா அந்த இடத்துல பூரா இருந்து பார்த்தவங்க அந்த பொண்ணுக்கு நான் சரி பண்ணிட்டேன் கேளு, நல்லா இருக்கான்னு கேளுன்னு சொன்னாங்க. நானும் சுதா அவர்களுக்கு போன் செய்து கேட்டேன், எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கனா, சூப்பரா இருக்கனா வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னாங்க.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சர்க்குரு ஞான வள்ளல் திருப்பாதம். சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சத்குரு ஞான வள்ளல் திருப்பாதம்.
மிக அற்புதமான சந்தோஷம். நான் ஐயனிடம் வேண்டுவது தொடர்ந்து பொறுமையாக ஐயனிடம் வேண்டணும். நான் எல்லாருக்காகவும் வேண்டுறேன், ஒருத்தருக்காக மட்டும் இல்ல. வெளிநாட்டில் இருக்கும் என் சகோதரிகள், மகள்கள் எல்லாருக்கும், சகோதரர்கள், உள்நாட்டில் இருக்கும் சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே நான் வேண்டுறேன். என்கிட்ட நீங்க எல்லாம் சொல்றீங்களோ, என்னென்ன நீங்க என்கிட்ட ஒப்புவிக்கிறீங்களோ அத்தனையும் என் உள் வாங்கி கொண்டு, என் உடம்பு வலித்தாலும் பரவாயில்லைன்னு வாங்கிக்கிட்டு என் அப்பன் சத்குருவிடம் நான் இறக்கி வைத்து விடுகிறேன். அவர் கண்டிப்பாக அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். எனக்கு பெருமையா தான் நம்ம சொல்ற விஷயங்களை, நம்ம வேண்டும் விஷயங்களை என் ஐயன் சத்குரு நிறைவேற்றுகிறார் என்று போது ரொம்ப சந்தோஷம். வாங்க, அவங்களால் அவங்க வாயாலேயே அவங்களுக்கு என்ன ஏற்பட்டது, தன் சகோதரிக்கு ஏற்பட்ட விஷயம் இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் அந்த வீடியோ பாருங்க. குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
ஒரு நாலு தங்கைமார்கள், அண்ணன் அக்கா தங்கச்சிங்க, எனக்கு தங்கச்சிமாருங்க. கொஞ்ச நாளாக என்னைய படுத்தின பாடுல, நான் அப்பனை படுத்தின பாடுல, அப்பா அது எவ்வளவு கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்காருன்னு இன்னைக்கு அவங்க வாய் மூலமாக கேட்க போகிறோம். என் அன்பு சகோதரிகள், சொல்லுங்க கண்ணு.
சர்க்குருவே சரணம்.
அக்கா தங்கச்சி நாலு ஒரு பேரையும் சொல்லணும்.
நாங்கள் சிஸ்டர்ஸ் நாலு பேர். என்னோட அக்கா என் பெரிய அக்கா திருநெல்வேலியில் இருக்கா, ரெண்டாவது அக்கா கோவில்பட்டி, நான் தேர்டு.
கையில் வச்சுக்க.
என் தங்கச்சி ரேவதி, அவளுக்கு வந்து ஒரு ஆறு வருஷமாக தீராத நோய் இருக்குது. இது வரைக்கும் என்ன நோயின்னு டாக்டர்ஸ்னாலே கண்டுபிடிக்க முடியல. போகாத டாக்டர்ஸ் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவிலும் இல்லை. ஸோ அப்பாட்ட வந்து நாங்கள் பிப்ரவரி மாதத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்பா நல்லது பண்ணுவார், பண்ணிகிட்ருக்கிறாரு. நாங்கள் இப்போ இந்த இன்னைக்கு இடும்பன்மலை கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் சகோதரி நாலு பேரும் என் அப்பாவோட வந்திருக்கிறோம். என்னோட அப்பாவோட எங்கள் அப்பாவை பார்க்க வந்திருக்கிறோம். ஸோ இது எங்களுக்கு பெரிய கொடுப்பனையாக நினைக்கிறேன். ஸோ இப்படி நாலு பேரையும் ஒன்றா வர வைக்கிறது இது ரெண்டாவது டைம். ஆக்சுவலாக நாங்கள் நாலு பேரும் எங்கள் அப்பாவோட வந்தது இது ரெண்டாவது டைம். இது எங்களுக்கு என்ன எப்படி பட்ட கொடுப்பனைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தருக்கு முடிஞ்சால் ஒருத்தருக்கு முடியாது. ஸோ நாங்கள் நாலு பேரும் அப்பாவை பார்க்க வர்றது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். முதல்ல என் தங்கைக்காக தான் என் இந்த வேண்டுதல் ஃபுல்லுமே. நாங்கள் நாலு பேரும் மூ அப்பாவும் தங்கைக்காக அப்பா கிட்ட ரொம்ப மன்றாடி கெஞ்சி கேட்டுட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு இடும்பன்மலை கும்பாபிஷேகம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்தது. இதில் வந்து நாங்கள் நேற்று கலசம் தீர்த்த எடுக்கிறது கலசம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, அந்த கன்னிமார்கள் இருக்கிற அப்பா வந்து அடிக்கடி அந்த குளத்துல போய் குளிப்பாங்க. ஸோ அங்கே போய் தான் நாங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ தீர்த்தம் எடுக்கும்போது எல்லாருமே கோரஸாக சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் போயிருப்போம். ஸோ எல்லாருமே சேர்ந்து இது பண்ணும்போது தண்ணிக்குள்ளே பாம்பு இருந்தது. ஸோ அந்த பாம்பு நல்லா ஒரு ஒரு முக்கால் அடி உயரத்துக்கு தலையை தூக்கி படம் எடுத்த மாதிரி நின்னது. ஒரு மீடியம் சைஸ் பாம்பு தான், ரொம்ப பெருசு இல்லை. ஸோ எல்லாருமே சித்தரையா வந்துட்டாரு, காட்சி கொடுத்துட்டாருன்னாங்க. சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம் எல்லாரும் சொல்லும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து அந்த தலையை மாத்திரம் அசைச்சு அசைச்சு எல்லாரையும் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ ஒன்ஸ் நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினைக்கிறப்போ டக்குன்னு அந்த பாம்பு வந்து உள்ளே போயிடுச்சு. இது நிஜமாவே அப்பா எங்களுக்கு காட்சி கொடுத்து எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக தெரிஞ்சது அது. ஸோ இந்த இந்த எல்லா இந்த எல்லா பிளெஸ்ஸிங்கும் சேர்ந்து என் தங்கச்சி கண்டிப்பாக பரிபூரணமாக குணமாகி அப்பாவோட சந்நிதிக்கு நாங்கள் அடிக்கடி வரணும்.
கண்டிப்பாக
எங்களை எங்கள் எங்கள் ஸ்டோரி மூலமாக நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் வேணும். அப்பா என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணுவார் கண்டிப்பாக.
கண்டிப்பா. தங்கை ரேவதி, அதான் என் தங்கை ரேவதி என்னையும் அழுக வச்ச ஒரு சகோதரி எனக்கு. ஏன்னா இவங்க நாலு பேர் இருந்த அந்த ஒற்றுமை பாசம் என்னை உருக வச்சு மொத்தமாக அப்பன் இடத்துல தொங்கி அவங்க கையை காலை அப்பனை பிடித்து அப்பன்ட்ட அழுதுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு தெரியும். ரேவதி ஃபோன் வரும்போதும் சரி, அவங்க சகோதரிகள் ஃபோன் பண்ணும்போதும் சரி அழுதுருக்கேன். அந்த அற்புதமான நிகழ்வு மிக விரைவில் என் தங்கை ரொம்ப அற்புதமாக ஆகும், நல்லா ஆகும். இன்றைக்கி வந்து நல்ல மஞ்சள் சாரியோடு வந்தது, ஐயன் இடத்துல ஆசீர்வாதம் வாங்கி நல்லா இருக்காங்க. மிக விரைவில் இன்னும் பூரண குணமாகி அப்பனோட அருளோட நல்லா இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவரும் என் சகோதரிக்காக வாழ்த்துங்க, வேண்டுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதுதான் வேணும். என் சகோதரி மிக விரைவில் குணமாகணும். சத்குருவே சரணம்.
ஷர்குருவே சரணம், ஷர்குருவே சரணம், ஷர்குருவே சரணம்.
பாத்தீங்களா? இதுதான் சத்குருவினுடைய கருணை. சரிங்களா? மிக அற்புதமான கருணை இது.
என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, நான் மெய் சிலிர்த்து விட்டேன். அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது எனக்கு, ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? வாங்க, ஐயனுடைய அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.